அருண் ஒரு சிறிய பள்ளி மாணவன். அவன் இப்போதுதான் புதிய வார்த்தைகளை கற்றுக்கொண்டிருந்தான். ஆனால் ஒவ்வொரு சொல்லின் எழுத்தையும் நினைவில் வைத்துக் கொள்வது அவனுக்கு மிகவும் கடினமாக இருந்தது. ஒரு நாள் தந்தையின் போனில் வாய்ஸ் சர்ச் பார்த்தான். அட, இவ்ளோ ஈஸியாக இருக்கிறதே, இனிமேல் எழுத்து படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. சொன்னால் போதும், போன் வார்த்தையை தரும் என்று அவன் எண்ணினான். அந்த நாள் முதல் அருண் பயிற்சி செய்வதை விட்டுவிட்டு எதற்கும் போனை மட்டுமே நம்பினான். சில நாட்களுக்குப் பிறகு பள்ளியில் எழுத்துப் போட்டி நடந்தது. ஆசிரியர் அருணை மேடைக்கு அழைத்தார். பின்பு அருணிடம், அருண், எலிஃபேண்ட் சொல்லின் எழுத்துக்களைச் சொல் என்று கேட்டார். அருண் தன்னம்பிக்கையுடன் சிரித்து, சிக்கல் எதுவும் இல்லை மிஸ், எனக்கு போன் கொடுத்தால் உடனே சொல்லிடுவேன் என்றான். ஆசிரியர் கோபமாக, போன் எல்லாம் அனுமதி இல்லை, இப்போது நீயே சொல்ல வேண்டும் என்று கூறினார். அருண் வெட்கத்துடன் விடை சொல்ல முடியாமல் அங்கே நின்றான். அதைக் கண்டு அவன் சக மாணவர்கள் சிரித்தார்கள். அன்று அருணுக்கு புரிய வந்தது. போன் உதவியாக இருக்கலாம், ஆனால் அடிப்படைகளை கற்றுக்கொள்ளவில்லை எனில் நம்மால் எதுவும் செய்ய முடியாது. அன்றிலிருந்து அவன் தினமும் எழுத்துப் பயிற்சி செய்யத் தொடங்கினான். இனிமேல் தொழில்நுட்பத்தை முழுவதுமாக நம்பாமல் கற்றுக்கொள்வதற்கான ஒரு கருவியாக மட்டுமே பயன்படுத்தினான். அதன் பின்னர் நடந்த எழுத்துப் போட்டியில் அருண் தன் முயற்சியால் முதல் பரிசு வென்றான். அடிப்படைகள்தான் முன்னேற்றத்தின் அடித்தளம். அதனால் அனைவரும் லியன் பேசிக்ஸ். ஒரு சிறிய முயல் வாழ்க்கையில் சோர்ந்து இனி வாழ்வதற்கே அர்த்தமில்லை என்று முடிவு செய்ததாம். வேடன் பின்தொடர்ந்து, நாய் விரட்டிக் கொண்டு, புலி நிழலாய் பாய்ந்து, எங்கும் அமைதியில்லை. நான் பலவீனமானவன், இத்தனை எதிரிகளுடன் போராடி எப்படி வாழ முடியும் என்று கவலையுடன் நினைத்தது. இறுதியாக, சரி, இனி எல்லாவற்றையும் முடித்து விடுவோம், தற்கொலைதான் சரி என்று குளத்திற்குச் சென்றது. அந்தச் சமயம் முயலைக் கண்டு குளத்தின் கரையில் இருந்த தவளைகள் ஒரே சத்தமாக பாய்ந்து நீரில் மறைந்தன. அதை பார்த்த முயல் திடீரென்று ஆச்சரியப்பட்டு சிந்தித்தது. அடடா, நம்மை பார்த்து கூட சில உயிர்கள் பயந்து தப்பி ஓடுகிறதே. அப்படி இருக்க நான் ஏன் என்னை பலவீனமானவன் என்று நினைக்க வேண்டும்? அந்த ஒரு சின்ன தருணம் முயலின் வாழ்க்கையை மாற்றியது. தன்னம்பிக்கையோடு வாழத் தொடங்கியது. தற்கொலை செய்ய நினைக்கிற அளவுக்கு வலிமையான மனம் உன்னிடம் இருந்தால் வாழ்வதற்கான தைரியமும் உன்னிடம் இருக்கிறது. எப்போதும் தன்னம்பிக்கையோடு முன்னேறு, வாழ்க்கை அழகாக மாறும். ஒரு மரத்தின் உச்சியில் ஒரு பறவை தன் கூட்டை மெதுவாக உருவாக்கிக் கொண்டிருந்தது. ஆனால் ஒவ்வொரு முறையும் ஒரு மனிதன் அதை கலைத்துப் போட்டான். பறவை முயற்சியை கைவிடவில்லை. விடாமுயற்சியுடன் திரும்பத் திரும்ப கட்டியது. ஒரு நாள் அந்த மனிதன் மனம் மாறி பறவையை தொந்தரவு செய்வதை நிறுத்திவிட்டான். அப்பொழுது பறவை தனது கூட்டில் முட்டையிட்டது. அதைக் கண்ட மனிதன் ஆச்சரியத்துடன் அதை உற்று பார்த்தான். சில நாட்களில் அந்த முட்டைகள் உடைந்து குஞ்சுகளின் கீச்சு ஒலி கேட்கத் தொடங்கியது. ஆச்சரியமடைந்த மனிதன், ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டாய் என்று கேட்டான். அதற்கு பறவை, ஒவ்வொரு உயிருக்கும் அதன் கடமை உள்ளது என்று அமைதியாக பதிலளித்தது. பறவையின் இந்த உறுதியான பதில் மனிதனின் மனதில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியது. அந்த நாள் முதல் அந்த மனிதன் பறவையின் குடும்பத்தை கவனத்துடன் கவனித்துக் கொண்டான். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு நம்ம விஎஸ்என் குட்டி ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.